மக்கள், இந்த கமருதீனும் பார்வதியும் நம்ம செஞ்சது தப்பு தான் அப்படிங்கிறத உணர்றதுக்கு எத்தனை காலங்கள் எடுக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அது எத்தனை காலங்கள் அவங்களுக்கு வந்து கொடுத்தாலும், எத்தனை கார்டு கொடுத்தாலையும் அவங்க உணர போகிறது இல்லை. அவங்க அவங்க சைடு நியாயத்தை மட்டும்தான் பேசிக்கிட்டே வந்திருப்பாங்க. நேற்றுக்கு டாஸ்கில் நீங்கள் என்ன பண்ணீங்க, இன்றைக்கி டாஸ்கில் ஏன் இப்படி பேசுகிறீங்க, நேற்றுக்கு டாஸ்கில் எல்லோரும் போட்டு என்ன அழுத்து தானே அழுத்துனீங்க, இன்றைக்கி டாஸ்கில் வந்து நான் அப்படி பண்ணும்போது ஏன் எல்லோரும் கேள்வி கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே வந்து இருக்காங்க. சாண்ட்ராவுக்கு இந்த ஒரு விஷயம் எப்படி அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க திடீர்னு வந்து தூக்கத்தில் ஒரு மாதிரி கதறி ஒரு மாதிரி அழுகுறாங்க. திடீர்னு நைட்டோட நைட் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, போயிட்டாங்க, மெடிக்கல் ரூம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் சரியாகி வந்துட்டாங்க. சபரிநாதன், விக்ரம், வினோத் இவங்கெல்லாம் வந்து சும்மா ஃபன் பண்ணி காமெடி பண்ணி ஒரு மாதிரி ஜாலி பண்ணி அவங்கள தூங்க வச்சுட்டாங்க. கமருதீன் அவர்கள் வந்து ஆம்லேட் போட்டிருக்காரு. அந்த ஆள் இருக்கார் அப்படின்னு தெரியும். அது அது ஒரு அதான் சென்ஸ் ஆச்சா என்னன்றதெல்லாம் தெரியல. அவங்க படுத்துட்டு இருந்து திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கத்தி கதறி ஒரு மாதிரி கூச்சல் போட்டு ஒரு மாதிரி பயங்கரமாக ஸ்கேரியாக வந்து நடந்துக்கிட்டாங்க. இந்த பேயெல்லாம் பிடிச்சா இந்த பேயெல்லாம் வரும்போது ஒரு மாதிரி வந்து பண்ணுவாங்க இல்லையா, பேய் படம் பார்த்த மாதிரி அப்படி வந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மண்டைக்குள்ளே அவ்வளோ தூரம் வந்து இந்த ஒரு விஷயம் ஆழமாக பதிஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஓகேவா? ஆனால் இப்பயும் சில பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சாண்ட்ரா வந்து நடிப்பு அரைக்குதானே, அவள் அப்படி தான் வந்து பண்ணுவா, இதை விட மோசமாகலாம் நடிச்சிருக்கா, இது அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமாக வந்து இருக்கு, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறவங்களும் வந்து இருக்காங்க. பட் இதெல்லாம் தாண்டி கமருதீனையும் பார்வதியையும் பிடிச்சி பொல பொலன்னு வந்து திவ்யா அவர்கள் வந்து பொழந்து விட்டுருக்காங்க. ஸோ என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். நேற்றுக்கு பார்வதி மற்றும் கமருதீன் சும்மா இல்லாமல் அந்த காருக்குள்ளே உட்காந்துக்கிட்டு சாண்ட்ராவை ட்ரிகர் பண்ணுறான் அப்படிங்கிற பேரில் தேவையில்லாத சில வார்த்தைகளை வந்து விடுறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஸ்கேம்ட்ரா, ஃப்ராடு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்துகிறாங்க. பட் இது எதுக்காக பயன்படுத்தப்பட்டது அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்கல்ஸ் விக்ரம் இருக்கார்ல, அந்த மனுஷன் சும்மா காமெடியாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அது எப்படிடா உங்களுக்கு எந்த டாஸ்க்காக இருந்தாலும் ரெண்டு பேரும் பக்கம் பக்கமே உட்காந்துக்கிற மாதிரி ரொம்ப கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கிறீங்க, எந்த டாஸ்க் வந்தாலும் உங்களுக்கு சாதகமாகவே அமைதியடா அப்படிங்கிற மாதிரி விக்கல்ஸ் விக்ரம் வந்து சொல்கிறாப்புல. அப்போது நம்ம சாண்ட்ரா அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் ஆமாம் கரெக்டு தான், அதை பண்ணிக்கிட்டு தானே அவங்க வந்து சுற்றிட்டு இருக்காங்க இந்த வீட்டுக்குள்ளே, அதை பண்ணி தானே இவங்க சர்வை பண்ணிட்டு இருக்காங்க இந்த கேமுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க சாண்ட்ரா அவர்கள். ஸோ அந்த ஒரு பாயிண்ட் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கமருதீனுக்கும் ட்ரிகர் பாயிண்ட்டாக வந்து இருக்குது. கமருதீன் வந்து பார்த்திங்கன்னா இஷ்டம் போல் வார்த்தைகளை வந்து விடுறாப்புல. ஸ்கேம்ட்ரா, ஃப்ராடு அப்படின்ற வார்த்தையை விடும் பொழுது ஸ்கேம்ட்ரான்னு சொல்லும்போதே சாண்ட்ரா அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ காமருதீன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ பாத்ரூம் பாத்ரூமாக காமம் பண்ணிட்டு வந்து சுற்றிட்டு இருக்க, ஆமாம் நான் பார்த்தேன், என்ன போ ஏது போ அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபைட் வந்து போயிடுச்சு. இதில் வந்து கமருதீன் நிறைய வார்த்தைகளை வந்து விட்டார். சாண்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா அந்த காமருதீன் சொன்னதுனால, ஏன்னா நீங்களாம் காமம் பண்ணியே குழந்தை பெற்றுக்கலையா, நீங்களாம் காமம் பண்ணாமல் தான் வந்து குழந்தை பெற்றுக்கிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாப்புல. சரி ஓகே, இதுக்கு இவங்க பேசுனதுக்கு இதாச்சு, இதுக்கு இவங்க பேசுனதுக்கு சரியாகி போச்சு அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டு தான் உள்ளே இருக்கிறவங்களுக்கே இருந்தது. ஏன்னா அந்த காருக்குள்ளே இருக்கிறவங்க, டேய் கொஞ்சம் டீசெண்டாக பேசுங்கடா, டீசெண்டாக பேசுங்கடா, இப்படி பேசாதீங்கடா அப்படின்னு சொல்லி தான் சொல்லிட்டு இருந்தாங்களே தவிர பேச வேணாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல கிடையாது. பேச வேணாம்னு சொன்னாலும் இதை பற்றி பேசாதீங்க அப்படிங்கிறத மட்டும் தான் அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இது ஒரு கட்டத்துக்கு மேலே என்னாச்சு அப்படின்னா, ஒரு மாதிரி பார்வதிக்கு திடீர்னு வெறி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. வெறி பிடிச்சி சாண்ட்ரா அவர்களை லிட்ரலாக தள்ளி விடும்போது திவ்யா அவர்கள் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க கையை பிடிச்சிட்டு இருக்காங்க சாண்ட்ராவை. அப்போ பார்வதி கை கைன்னு வந்து கத்திட்டு இருக்காங்க திவ்யா அவர்கள், எல்லாம் கிளியராக கத்துறாங்க. ஆனால் நம்ம பார்வதி பிடிச்சி வச்சு அழுத்தி கமருதீன் காலை பிடிச்சி வச்சு அழுத்தி கீழே தள்ளி விட்டாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஃபிக்ஸ் வந்துச்சு. அரோரா வந்து பார்த்திங்கன்னா கத்தி கதறி அவங்க டோரை கலண்டு ஓடி வர்ற மாதிரி வந்து ஆயிட்டாங்க. சபரிநாதன் பாவங்க, நல்ல மனுஷங்க வந்தாலும் அவர் நினச்சிருந்தா அவர் வந்து டிடிஎஃப் வந்து வின் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனால் அதெல்லாம் எதிர்பார்க்காம என்னடா இப்படி கதறி துடிச்சு அழுதுட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லி அவர் கீழே இறங்கி வந்து அதுக்கப்புறம் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போய் காமிக்கிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் சாண்ட்ரா வந்து உள்ளர வராங்க. உள்ளர ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளர வராங்க. நார்மலாக தான் வராங்க. இவங்க சிரிப்பு காட்டுறாங்க. அப்போ வந்து கேட்குறாங்க, டேய் நீ வின் பண்ணியிருந்துருக்கலாம்ல, சபரியை பார்த்து கேட்குறாங்க, நீ வின் பண்ணியிருந்துருக்கலாம், நீ ஏன் வெளியே வந்த அப்படின்னு சொல்லும்போது, ஏம்மா என் கண்ணு முன்னாடி வந்து நீ விழுந்துட்டுருக்க, ஃபிக்ஸ் வந்து அப்படி இருக்க, மெடிக்கல் எமர்ஜென்சியில் வந்து இருக்க, என்னுடைய அக்காவோ தங்கச்சியோ இருந்தால் நான் விட்டுருப்பேனா அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய சபரி வந்து சொல்கிறாப்புல. லிட்ரலாக சொல்கிறான். அந்த மனுஷன் எங்கேயோ போயிட்டாருங்க, எங்கேயோ போயிட்டார். விக்கல்ஸ் விக்ரமும் எங்கேயோ போயிட்டாப்புல. வினோத்து சூப்பர். ஸோ அப்படி தான் வந்து இருந்தது. ஓகேவா? ஒருத்தருக்கு வந்து பிரச்சனைகள் நடக்கும்போது அந்த 3 பேர் போய் காப்பாற்றணும்னு நினச்சி அவங்கள தூக்கிட்டு போய் மெடிக்கல் எமர்ஜென்சி அவங்க பதப்பதச்ச காட்சிகள்லாம் அவங்களால பார்க்க கூட முடியாது. அப்படி இருந்தது தெரியுமா? அப்படி இருந்தது. அப்படியே கத்துறாங்க, sir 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 வாங்க sir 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 please sir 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 சார்னு கத்துறாங்க. இந்த பக்கம் அரோரா வந்து அழுகுறாங்க, கண்ணில் கண்ணீர் அப்படியே ஒரு மாதிரி என்ன சொல்கிற பயத்தில் நடுங்குறாங்க. அவங்க பயந்து நடுங்கி அழுகுறாங்க. எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அப்போ திவ்யா அவர்கள் பிடிச்சி லிட்ரலாக பார்வதியை பிடிச்சி கிளி கிளின்னு வந்து கிழிக்கிறாங்க. சாண்ட்ரா விழுந்தது ஒரு பக்கம் இருந்தாலும் என் கையை உடஞ்சிருக்கும் பாரோ, நீ இப்படி பேசாத அப்படின்னு சொல்லி அப்பா என்னம்மா பயங்கரமாக திரிக்க விட்டுருப்பாங்க. பார்வதியை பேசவே இல்லை. ஏம்மா போம்மா, நீங்கள் வந்துடுவ, நீ சும்மா என்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காத அப்படிலாம் பார்வதி இங்கே பாரு பாரு, இந்த மாதிரி பேசுகிறவெல்லாம் வச்சுக்காத, நீ எல்லாம் பொண்ணா, அசிங்கமானவ, கேவலமானவ, ஏன் உனக்கு ஒன்று வேணும் அப்படின்னா எல்லாரும் தூக்கி வெளியே பிசாட்டுருவ, அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு இதுதான், என் கை உடஞ்சிரும் உடஞ்சிரும் கத்திட்டு இருக்கேன், பிடிச்சி புஷ் பண்ணி என் கையே உடஞ்சிருக்கும், எவ்வளோ வலி வலிக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு திவ்யா அவர்கள் லிட்ரலாக போட்டு கிளி கிளின்னு வந்து கிழிக்கிறாங்க. கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க. கொஞ்சம் நஞ்சம் கிளி கிடையாது, அப்படிப்பட்ட ஒரு கிளி. ஒரு 2 மணி நேரம் சண்டை போயிருந்திருக்கும்.
பேசிக்கிட்டே இருக்காங்களா எப்பா என்னடா அந்த கோவம் ஒரே கொஞ்சம் கூட அந்த முகத்தில் வந்து குறையவே இல்லை திவ்யாவுக்கு. அவங்க சாண்ட்ராவை கீழே தள்ளிட்டாங்க அப்படின்றதெல்லாம் தாண்டி திவ்யாவுடைய கையை நான் கத்திக்கிட்டே இருக்கேன், இவங்க சொல்லாம வந்து கீழே தள்ளிட்டாங்களே அப்படின்றது ரொம்ப பெரிய விஷயமா வந்துருந்தது. கமருதீன் அப்படியே பொட்டிப்பாவு மாதிரி வந்து அடங்கிட்டான். திவ்யா வந்து பேசும்போது, பாருங்க திவ்யா, திவ்யா விடுங்க திவ்யா, திவ்யா திவ்யா வேணாம் விடுங்க திவ்யா அப்படின்றான். அதே போல் வந்து பார்வதி கிட்ட விடு, திவ்யா கிட்ட பேசாத, விடு விடு விடுன்றாப்புல. அவ்வளோ பயமாக இருக்கிறவன் ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்திருக்கு. இப்போது சாண்ட்ராவுக்கு எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, சாண்ட்ரா அவர்கள் வந்து தள்ளிவிடப்பட்டது ஒன்று, ஃபிக்ஸ் வந்துடுச்சு. இவனுங்கன்னா இவ்வளோ ஆக்ரோஷமாக நடந்து, ஏன்னா அந்த ஆள் வந்து வாடி போடி ஃப்ராடு அது என்னென்னமோ பேசிட்டார் அவர். ஓகேவா? ஸோ அவங்க வந்து மெடிக்கல் ரூம் போயிட்டு திரும்பி வந்து வராங்க. வந்ததுக்கப்புறம் நம்மளுடைய வினோத்து, சபரி, அப்புறம் விக்ரம் இவங்க 3 பேர் வந்து சும்மா ஜாலியாக ஃபன் பண்ணி ஜாலி பண்ணி சிரிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் படுக்க வச்சுட்டு இருக்காங்க. அப்புறம் கமருதீன் வந்து தூங்கிட்டான். உள்ளே தூங்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா எவிக் பண்ணி வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. இந்த கேமை விட்டு வெளியே போகிறீங்க பிக் பாஸ் வந்து சொல்லிட்டாரு. உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவன் வெளியே வந்துட்டான். வந்துட்டு அவன் ஆம்லேட் போட்டு சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா கமருதீனை பார்க்குறாங்க. லிட்டரலாக கமருதீன் இருக்கிறத சென்ஸ் பண்ணுறாங்க. பார்க்குறாங்கன்றதெல்லாம் தாண்டி சென்ஸ் பண்ணுறாங்க. உடனே திடீர்னு வந்து பெட்டில் இருந்த சாண்ட்ரா அப்படியே வந்து கீழே விழுந்து ஒரு மாதிரி கத்தி ஒரு மாதிரி கூச்சல் போட்டு அந்த பயத்தில் வந்து இதாகும்ல, திடீர்னு வந்து இப்போ நம்ம குழந்தைங்களாம் கூட வந்து எதையோ பார்த்து பயந்துருந்தாங்க அப்படின்னா டக்குன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மாதிரி திடீர்னு நைட்டில் வந்து கத்துவாங்க, திடீர்னு கத்துவாங்க, திடீர்னு அழுவாங்க. ஸோ அப்படி வந்து இருக்கும். ஸோ அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிட்டாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து பயங்கர ஸ்கேரியாக வந்துருக்கு, பயமாக இருக்குது, என்னடா இப்படி பண்ணின்னு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துருக்கு. அப்போ இவங்க உள்ளார வந்து கமருதீன் சொல்கிற, டேய் நான் என்னடா பண்ணேன், நான் அங்கே தான்டா நின்றுட்டு இருந்தேன், நான் ஒன்றுமே பண்ணடா அப்படின்னு சொல்லி கமருதீன் சொல்கிறாப்புல. நீ பண்ணதெல்லாம் போதும் சாமி அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கு. எனக்கு என்னென்னா இதே வாய்ங்க தான் இன்றைக்கி நம்ம சாண்ட்ராவுக்கு சப்போர்ட் பண்ணுற வாய்ங்க தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா வந்து நடிப்பு அரக்கி, நடிப்பு கிறுக்கி அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து வீக்கெண்ட் ஆனாக்கா அப்படி ஆகிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, ஒருத்தர் என்ன எமோஷ்னல் இருக்கணும், யார் என்னத்தை பண்ணணும் அப்படின்றத நம்ம டிசைட் பண்ண முடியாது. நம்ம வந்து ஒரு கேம் ஷோ வந்து பார்க்குறோம். அந்த கேம் ஷோவில் என்ன நடக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம், அவ்வளோதான். இது இப்படி பண்ணியிருந்துருக்கலாம், அப்படி பண்ணியிருந்துருக்கலாம் அப்படின்னா நம்ம தான் போடும். ஏன்னா சாண்ட்ரா அவருடைய எமோஷன்ஸ் வந்து இன்றைக்கி வந்து ஓகே ரியலாக பார்க்கப்படும் போது ஏன் அன்னைக்கே வந்து பார்க்கப்படலை அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக வந்திருக்கு. சாண்ட்ரா இப்படி பண்ணியிருக்கலாம், அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி யாருமே விமர்சனம் பண்ணல. இன்றைக்கி எல்லாருமே ஆதரவு தான் தெரிவிக்கிறாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி இப்படி பண்ணியிருக்கலாம், அப்படி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க மேலேயே பல விமர்சனங்கள் வந்து வச்சுருக்காங்க. இதே இன்றைக்கி வந்து பார்வதியும் கமருதீனும் போட்டு அடிக்கிற ஆட்கள் தான் சாண்ட்ராவை 2 வாரத்துக்கு முன்னாடி போட்டு அடி அடின்னு வந்து அடித்தாங்க. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தரோட எமோஷனோ, ஒருத்தர் என்ன மாதிரி ஆக்டிவிட்டீஸ் பண்ணணும் அப்படின்றத நம்ம முடிவு பண்ண முடியாது. அதுதான் நான் சொல்கிறேன். சரிங்களா? இன்றைக்கி பார்வதியோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் பாவம், அவனுங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரிஞ்சிருக்காது. அவ்வளோ அவ்வளோ மோசமாக வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு விமர்சனம் வந்திருக்கும். அவ்வளோ கேவலமாக திட்டி தீர்த்துருப்பானுங்க. அப்படி தான், வெரி சிம்பிள். ஆனால் பார்வதியும் கம்ருதீனும் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அட்டூழியங்க. ரியலாகவே லிட்ரலாக அட்டூழியம். எனக்கு எங்கே வந்து சுத்தமாக பிடிக்கல அப்படின்னா, சாண்ட்ராவை கீழே தள்ளி விட்டது வரைக்கும் கூட பிரச்சனை இல்லை. காலை வச்சு தள்ளி விட்டாங்க, கையை வச்சு தள்ளி விட்டாங்க. கையை வச்சு தள்ளி விடுறதே தப்பு. இதில் காலை வச்சு தள்ளி விடுறது அதை விட தப்பு. அது கூட வந்து ஏற்றுக்கலாம். ஆனால் அவங்க கீழே விழுந்து பேனிக் அட்டாக் ஆகி ஃபிக்ஸு வருது. அப்பயும் வந்து நீங்கள் கேமை பார்க்குறீங்க, நீங்கள் செஞ்ச தப்பை வந்து உணரவே இல்லை அப்படின்னா எங்கடா இருக்குது இந்த ஹியூமனிட்டி அப்படின்றது? நீங்கள்லாம் மனுஷனுங்க தானா அப்படின்னு கேள்வி கேட்க வைக்கிது மக்களே.
இதை பற்றின ஒரு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.